அவர் முல்லைத்தீவுல தான் தமிழ் இடத்துல அவற்ற இடத்துல தான் திருமணம் செய்து 2 வருஷத்துக்கு மேலே இருக்கிறார் எங்களோட அவையோட. நாங்கள் போய் போய் வர்ற நாங்கள் அவர் நல்ல மாதிரி அவற்ற அந்த ஊர் மக்களாக இருக்கட்டும், அந்த குடும்பங்களால் யாருக்கும் அவருக்கு எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லை அவருக்கு. ஆனால் அந்த இராணுவத்தால் வந்து நெடுக சொல்லிவினோம், அதுக்குள்ள வலையில யார் தெரிகிறது, அந்த கடலுக்கு போட்டுகளை அடிச்சுடைக்கிறது, மற்றது இந்த தவறான முறையில் குடிச்சுப்பட்டு கேவலமாக கதைக்கிறது என்று சொல்லி அந்த மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறேன் இராணுவங்களுக்கு.
கையொரு
அப்ப அதால அந்த 7ஆம் தேதி அவர் விட்ரோ பண்றது என்று சொல்லி இருந்தவைய. அப்ப தம்பி வந்து கேம்புக்கு முன் வீடு தான் தம்பியின் வீடு. அதால தம்பியின் வீடு கேம்புக்கு முன்னால வேலைகளுக்கு கூப்பிடுறவையா, வீட்டு கூப்பிட்டு இவ வேலையை செய்து கொடுக்குறது, போய் சம்பளத்துக்கெல்லாம் போய் வேலையை செய்யறவையா. அந்த இதுல இவர் முன்பிட்டு அந்த 7ஆம் தேதி முன்பிட்டு வேலை செய்து கொண்டிருக்கிறார், பெயிண்ட் வேலை. இவ கோல் பண்ணி 3 ஆமிக்காரர் கோல் பண்ணி கூப்பிட்டு அந்த இடத்துல இவர் போகையில. அப்படி இருந்து கூப்பிட்ட உடனே சரி என்று சொல்லி ஒரு 5-6 பேர் போயிருக்கணும். இவர் 5 பேர் போனவர்.
5 பேர்
5 பேர் போய் உள்ளுக்குள்ள போன உடனே இவைக்குள்ள அடிதடி தொடங்கிட்டுது. அப்ப தம்பி மாறி மாறி அடிக்க கேட்டிருக்கணும், கூப்பிட்டு போட்டு ஏன் அடிக்கிறீங்க, என்னத்துக்காக அடிக்கிறீங்க என்று சொல்ற இடத்துல ஒருத்தருக்கு ரக்கண்டு அடிச்ச உடனே இவ மாறி எல்லாருமே சேர்ந்து பிடிக்க தம்பிக்கு கம்பியால் அடிச்சவையா. அந்த இன்னொரு தம்பி ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற அவர் சொல்லியிருக்கிற. அப்ப அவருக்கு தம்பிக்கு அடிச்ச உடனே தம்பி கீழே விழுந்துட்டான. விழுந்தோடனே தம்பியை உள்ளுக்கு இழுத்தண்டு போயிருக்க மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து போயிருக்கணும். அங்க தம்பியை கவனிக்கல. ஆனா அவர் சொல்லித்தான் தெரியும் தம்பியை உள்ளுக்கு கொண்டு போனதை அவர் மட்டும்தான் பார்த்துருக்கிறார்.
ஆமிக்காரர் சொல்லியிருக்கிறாங்க, 2 பேர்ல அடிச்சு ஒரு ஆளை காப்பாற்றி கொண்டு போறீங்க, அடுத்த ஆளை விடியறதுக்கு தேடி பாருங்கன்னு சொல்லி.
ஓ, விடியறதுக்கு இடையில நீங்க தேடி பாருங்க, அடிச்சு அடிக்க அவன் ஒழும்பு வேணுன்ட்டு நாங்க நினைக்க மாட்டோம், தப்பு வேணுன்ட்டு தேடி பாருங்கன்றதையும் அவைக்கு சொல்லி இருக்கிறேன்.
நாங்கள் அப்புறம் அடுத்த நாள் அங்கே போய் 12 மணிக்கு போயிட்டோம். 12 மணிக்கு போனால் ஆமி கொமாண்டர் அங்கே இருந்து கேம்புக்குள்ளேருந்து வாரேன். வரைக்கும் மக்கள் எல்லாம் ரோட்டை பிளாக் பண்ணி நீங்கள் இவரைத்தான் கேளுங்கன்னு சொல்ல, அப்போ நாங்கள் உள்ளுக்கு போனாங்க. அவரை மறைச்சு கேட்க அவர் வாங்கி வாகனத்தை வாங்கி வெளியில நின்று சரி உள்ளுக்கு வாங்க ஒன்று கூட்டிட்டு போய் உள்ளுக்கு போய் நின்று கொண்டு மற்ற ஆமிக்காரில் விட்டு கேட்டை லொக் பண்ணி போட்டு பெரிய கொமாண்டர் அவர் வீடியோ எடுத்து கொண்டு நிற்கிறார், எங்களை வீடியோ எடுத்து கொண்டு நிற்கிறார். எங்களுக்கு ஒரு எந்த ஒரு முடிவும் சொல்லல.
அப்ப நான் இன்னொரு கேட்டை திறந்து உள்ளுக்கு போயிட்டேன். எங்கட தம்பி உள்ளுக்கு தான் இருக்கிறான்னு சொல்லி உள்ளுக்கு போயிட்டேன். அவ என்ன கதை கேட்கிற மாதிரி கேட்டு கேட்டு என்ன வெளியில விட்டு கேட்டை லொக் பண்ணிட்டேன்.
அங்கத்தை மக்கள் சொன்னாங்க உள்ளுக்கு தான் வச்சிருக்கிறோம், பின்னைக்கு குளத்துக்குள்ள போனதுன்னு சொல்லி குளத்துக்கெல்லாம் தேடி நாங்கள் இல்லை. அதை சொல்லி வாய் முறைப்பாடுல சொல்லியிருக்கணும், அங்க மக்களுக்கு சொல்லியிருக்கணும், 2 பேர்ல ஒரு ஆளை காப்பாத்திட்டீங்கன்னா ஒரு ஆளை நீங்க காப்பாத்துங்க விடியறதுக்கு.
8ஆம் தேதி நாங்க வெளியே எங்க இருந்து போயிட்டோம். போன நேரத்துல இருந்து அந்த ஊர் மக்கள் முழுக்க அந்த குளத்துக்குள்ள நின்று நாங்க நைட் 8 மணி பொறுக்க நாங்க அந்த தண்ணிக்கு தம்பியை போட்டிருந்த இடத்துல நாங்க நிக்கிறோம். நான் அதுல எல்லாம் நிக்கிறேன், அண்ணா நாங்க எல்லாம் அதுலயே நிக்கிறோம், தடவி கொண்டு வேலை போட்டு.
ஒட்டிச்சுதான் போலீஸ் மத்தியானம் வந்து அப்புறம் அதுக்கு பிறகுதான் அந்த கொமாண்டரை கூட்டிட்டு அந்த எங்க தம்பி இந்த வீட்டுக்கு கூட்டிக்கின்னு வந்து அதுல வச்சு எல்லாம் விசாரிச்சு
அதுவும் வரையல, அவ வந்து வரையல, அவையா வரையல. நான் ஐசிஆர்சிக்கு வவுனியா ஐசிஆர்சிக்கு அடிச்சு அப்புறம் அங்கேருந்து இன்ஃபார்ம் பண்ணி அப்புறம் கொழும்புல இருந்து மனித உரிமை குழுவுக்கு கால் பண்ணி சார் கதைச்சு தான் பிறகு ராணுவம் போலீஸ் எல்லாம் அதுக்கு பிறகுதான் வெளியிலேயே வந்தவ.
அதுக்கு பிறகு எங்க தம்பி இந்த வீட்டுக்கு வந்து தாங்களும் இப்படி செய்த அப்படி இருந்து போலீஸ்காரர் சொன்ன மத்தியம் இந்த பின்னேரம் மட்டும் பாருங்க, பார்த்துட்டு இரவு போல நீங்க ஒரு தரம் பின்னுக்கு போகக்கூடாது, குளத்துக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்லு. அப்ப அந்த விலை போட்ட அண்ணா இரவு 12 மணிக்கு போலீஸ்காரர்கள் அங்க போயிருக்கணும். இரவு அந்த 12 மணிக்கு அந்த இடத்துக்கு போயிருக்கணும் அங்க மக்கள் சொன்னவர். பிறகு விடியப்புறம் 6 மணிக்கு அந்த விலை போட்ட அண்ணா எல்லாம் தேடி பார்த்த அண்ணா விடியப்புறம் போக 15 ஆமிக்காரர்கிட்ட பொடி மிதக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க உள்ளுக்கு விடுறாங்க. அந்த பின்பக்கம் சம்பவம் நடந்த பின்பக்கத்துக்கால
இவங்களை வச்சு கொண்டு இருந்துட்டு தான் விடிய சாமம் விடியப்புறம் இதாக தான் போட்டிருக்கு.
அடி காயங்கள், இதெல்லாம் அடி காயங்கள் இருக்கு, இதெல்லாம் அடி காயங்கள் இருக்கு.
கம்பியில ஃபுல்லா எல்லாம் காயமா தான் இருக்குது.
எந்தெந்த பகுதியில் காயம் இருந்ததா கண்டனீங்க?
முகத்துல பெரிய காயம் இருக்கு. எங்கள்ட வீடியோ இருக்கு, நாங்கள் உடனே எடுத்த வீடியோ கிடாக்குது. முகத்துல காயம் இருக்கு.
அப்படியே முழுசா வீடியோ எல்லாம் இருக்கு.
இந்த எவிடம் ஃபுல்லா பேஞ்சிருக்கு. அங்க போட்டோவில் எடுக்கலாம் அமர்த்தி பார்த்தவங்க மற்ற கண்ணுக்களால ரத்தம் வந்திருக்கு, முகத்துக்களால ரத்தம் வந்திருக்கு.
கம்பியால எல்லாம் குத்தின அடையாளம் எல்லாம் இருக்கு.